இபிஎஸ்க்கு டாடா காட்டிய பிரேமலதாவா? முக்கிய கட்சியுடன் கூட்டணி யாரும் எதிர்பார்க்காத அதிர்ச்சி தகவலா? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் தான் இன்னும் சில மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டு அதற்கான வேலையெல்லாம் இபிஎஸ் அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற வகையில் தமிழ்நாடு முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தையும் மேற்கொண்டு வருகிறார். மட்டுமின்றி தன்னுடன் இணைக்குள்ள சிறிய சிறிய கட்சிகள் கூட்டணி தொகுதி பங்கீடு என அனைத்து வேலைகளுமே எடப்பாடி அவர்கள் செய்து வருகிறார். இந்த நிலையில்தான் இன்னும் சில மாதங்கள் தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளதால் நாளுக்கு நாள் தேர்தல் களமானது கொஞ்சம் விறுவிறுப்பாகவே செயல்பட்டு வருகிறதா. சமயம் இதாவது மத்திய அரசு கொண்டுள்ள இந்த எஸ்ஐஆரின் பணிகள் என்பது ஒரு பக்கம் முழுவீச்சில் நடந்து கொண்டிருக்க அதற்கு திமுக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் தொடர்ந்து எதிர்ப்புகளையும் தெரிவித்து வருகிறதா. இந்நிலையில்தான் அதாவது மதுரை தெப்பக்குளம் பகுதியில் தேமுதிக சார்பாக நடைபெற்ற பூத் கமிட்டி மாநாட்டில்தான் ஆலோசனை கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் RP உதயகுமாரும் நேரில் சந்தித்து பேசியிருந்தார்களாம். இவர்களுடைய சந்திப்பு தான் கூட்டணிக்கான ஒரு அச்சாரமாக இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படும் பொருளாகவும் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி திராவிட கட்சிகளுக்கு இணையாகவே தேமுதிகவும் மக்களை சந்திக்கும் பணியில் தீவிரம் காட்டி ஈடுபட்டு வருகிறதா. தான் உள்ளம் தேடி இல்லம் நாடு என்ற பெயரில் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தமிழ்நாடு முழுவதுமே தனது பரப்புரையை மேற்கொண்டு வருகிறார். திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற போது கூட பேசிய அவர் கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு ஜனநாயக முறைப்படிதான் நம்முடைய ஓட்டு உரிமை என்பது கண்டிப்பாக மக்கள் ஜனநாயக முறைப்படிதான் ஓட்டுகள் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி வந்தார். ஒவ்வொரு தனிநபருமே சென்று உங்கள் வாழ்க்கை உறுதி செய்யுங்கள், அதை கண்டிப்பாக திரு உரிமை எந்த உலகத்தில் எவனுக்கும் இல்லை என்று அவர் கூறியிருந்தாராம். இந்த எஸ்ஆர் பணிகளை தீவிரமாக திமுக எதிர்த்து வரும் நிலையில்தான் பிரேமலதாவின் இந்த பேச்சானது திமுகவிற்கு ஒரு ஆதரவாக உள்ளது என்று அரசியல் ஆர்வலர்களெல்லாம் கூறி வருகிறார்களாம். அதாவது அதிமுக மற்றும் தேமுதிக கூட்டணி உருவாகும் என்று நினைச்சும் பட்சத்தில்தான் பிரேமலதாவின் இந்த பேச்சு கண்டிப்பாக இவர் திமுகவும் அதிக வாய்ப்பிருப்பதாக கூட்டணி வைப்பதற்காகவும் அதற்கான வேலைகள் எல்லாம் நடந்தப்பட்டு வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதிமுக கூட்டணிக்கு கண்டிப்பாக விஜய் மறுத்ததால் தான் ஏமாற்றத்திலிருந்த இபிஎஸ்ஓ பாமக தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் தங்களுடன் கூட்டணி வைக்க அதற்கான வேலைகளை செய்து வந்தார். ஆனால் தேமுதிகவோ திமுகவுடன் தான் கூட்டணி அமைக்கும் நிலை பட்சத்தில் தான் அதற்கான வேலைகள் நடந்துபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறதா.